ஓம் என்னும் பிரணவத்தில் Appatha Anbudan channel subscribe செய்தவர்களும் இனிமேல் செய்ய போகிறவர்களும் அனைவருக்கும் தாங்கள் இருந்த இடத்திலே உலகெங்கும் நடக்கும் ஆன்மீக விஷயங்களும் இயற்கையும் அற்புதங்களும் தங்களிடம் வந்தும் சேரும். அற்புதமான Appatha Anbudan channel subscribe செய்தால் நான் அனுப்பும் விஷயங்கள் நீங்கள் உறங்க போகும் பொழுது எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் நல்லுறக்கமும் தங்களுக்கு வேண்டியவை அனைத்தும் நடக்கும். அற்புதமான பிரார்த்தனையே அப்பத்தாவின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள். அப்பத்தா போல் நீங்களும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் அளவான ஆசையுடனும் எதிர்பார்ப்பின்மையுடனும் நிம்மதியும் இருக்க எப்பொழுதும் தங்களுக்காக.
இந்தா.
நம்ம குல தெய்வம் என்று ராங்கியம் கருப்பருண்டு.
ம். அரோகரா.
நல்லாவே சொல்லுங்க.
ஆ.
நம்ம குல தெய்வம் என்று ராங்கியம் கருப்பருண்டு.
அரோகரா.
நம்பிக்கை கொண்டவர்க்கு நல்லதொரு வாழ்வு உண்டு.
அரோகரா.
இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் தரும் தெய்வமடா.
அரோகரா.
இவ்வுலக வாழ்க்கையிலே வேறென்ன வேண்டுமடா.
அரோகரா.
தனிவழி பாதையிலே தக்க துணை வருவான்.
அரோகரா.
தவறு செய்யும் மனிதனுக்கு தண்டனையை தந்திடுவான்.
அரோகரா.
பஞ்சமனம் கொண்டவரின் வாழ்வதனை கெடுத்திடுவான்.
அரோகரா.
தஞ்சமேன வந்தவரை தாய் போல காத்திடுவான்.
கருப்பன் விளையாட வானில் ஏறி விளையாட வந்தான் கருப்பன் விளையாட வானில் ஏறி நின்றாட.
பாலும் சோறும் கமகமக்க, பாலும் சோறும் கமகமக்க, பள்ளையம் இங்கே ஜொலி ஜொலிக்க வந்தான் கருப்பன் விளையாட.
வந்தான் கருப்பன் விளையாட வானில் ஏறி நின்றாட வந்தான் கருப்பன் விளையாட.